அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பேச போற ஒரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகளாவிய ரீதியில அதிகளவான ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கின்ற ஜான் சீனா அவர்கள் வந்து இன்றைய தினம் தன்னுடைய அனைத்து போட்டிகள்ல இருந்தும் விடைபெற இருக்கிறாரு. குறிப்பாக யார் இந்த ஜான் சீனா, எப்படி அவர் ரெஸ்லிங்களுக்கு வந்தாரு, அதே போன்று இவருக்கு உலகளாவிய ரீதியில இவ்வளவு ரசிகர் பட்டாளம் வருவதற்கான காரணம் என்ன, அது மட்டும் இல்லாம வெறுமனையே இவர் ரெஸ்லிங்ல மட்டும்தான் இருக்கிறாரா, அப்படி இல்லாட்டி இதை தாண்டி இவர் என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, அத்தோட இன்னைக்கு நடைபெற்ற இந்த ரெஸ்லிங் போட்டியில வந்து அவர் வெற்றி பெற்றாரா தோல்வி அடைந்தாரா, இப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரியாக வந்து உங்க எல்லாத்துக்குமே இருக்கும் அப்படின்னு நம்புறேன். எனவே இது போன்ற வீடியோக்களை நீங்க பார்க்கணுமா இருந்தா கட்டாயம் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகளாவிய ரீதியில பல விளையாட்டு போட்டிகள் இருந்தாலும் எல்லாத்துக்குமே எல்லா விளையாட்டு போட்டிகளும் பிடிக்காது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போட்டியினுடைய சுவாரஸ்யத்தன்மையும் அதே போன்று அந்த போட்டியில் இருக்கக்கூடிய பங்கு பெற்றக்கூடிய வீரர்களினுடைய தனித்திறமையும் வைத்து தான் அந்த போட்டி வந்து எத்தனை பேருக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான விடயமாக வந்து தாக்கம் செலுத்து. இப்படி இருக்கிற நிலையில உலகளாவிய ரீதியில அதிகளவான ரசிகர்கள், அதாவது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அப்படி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு விளையாட்டாக இருந்தது தான் வந்து ரெஸ்லிங். உண்மையிலேயே இந்த ரெஸ்லிங் போட்டியை பொறுத்தளவுல பல வீரர்கள் இருந்தாலும் அனைவருக்கும் தெரிந்த அறிந்த உலகளாவிய ரீதியில அதிகளவான ரசிகர்களை கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான நபரினுடைய இறுதி போட்டி, இறுதி தருணம் வந்து இன்றைய தினம் இடம்பெற்றது. இவர் யார் அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா இருந்தா உலகளாவிய ரீதியில அதிகளவான ரசிகர் பட்டாளங்களை கொண்டிருக்கின்ற ஒரு தனிநபர், கிட்டத்தட்ட WWE அப்படின்னு சொல்லக்கூடிய 17 உலக சாதனைகளை படைத்த ஜான் சீனா அவர்கள் தன்னுடைய இறுதிப் போட்டியில இன்றைய தினம் பங்கு பற்றி இந்த WWE போட்டியிலிருந்து தன்னுடைய அனைத்து விடயங்களையுமே நிறைவு செய்து கொண்டு இந்த போட்டியிலிருந்து இன்றைய தினம் அவர் வந்து விடை பெறுகிறார். எனவே 1977ஆம் ஆண்டு ஜான் சீனா அவர்கள் America வில் பிறக்கிற டைம்ல அங்க வந்து இந்த ரெஸ்லிங் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் வந்து வளராமல் இருந்தாலும் இவருடைய தந்தை வந்து, அதாவது ஜான் சீனா அவர்களுடைய தந்தை வந்து இந்த ரெஸ்லிங் போட்டியில பங்கு பெறக்கூடிய வீரர்களினுடைய பெயரை அறிவிக்கிற வேலையை தான் வந்து செஞ்சுட்டு வருகிறார். எனவே சிறு வயதிலிருந்து இந்த ரெஸ்லிங் போட்டிகளை நேரடியாகவோ அப்படி தொலைக்காட்சியின் மூலமாக வந்து அதிக அளவில் பார்த்துட்டு வந்திருந்தாலும் ஆரம்பத்தில் ஜான்சினாவுக்கு இந்த ரெஸ்லிங்ல வந்து பெரிய ஒரு ஆர்வமோ ஈடுபாடோ வந்து இல்லாமல் இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில தான் தன்னுடைய பாடசாலை கல்வியும் உயர்கல்வியும் ஜான் சீனா அவர்கள் நிறைவு செய்ததுக்கு பிறகு America வில் இருந்து கலிபோர்னியாவுக்கு வந்து போறாரு. போனதுக்கு பிறகு இவர் அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் அப்படின்னு தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் இவருக்கு ஒரு பாடி பில்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் லட்சியமும் வந்திருக்குது. எனவே இந்த பாடி பில்டர்ல வந்து பங்கு பெற்றணுமா இருந்தால் சரியான முயற்சிகளும் அப்படி சரியான பயிற்சிகளுமே தேவைப்படும். இப்படி இருக்கிற நிலையில சரியான குடும்ப வருமானம் இல்லாத காரணத்தினால கலிபோர்னியாவில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு வந்திருக்கிறார் ஜான் சீனா அவர்கள். வேலைகளை செய்துட்டு வந்ததுக்கு பிறகு அதுல கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து தான் ஜிம்ல வந்து பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவர் வந்து சரியான முறையில அந்த ஜிம்முக்கான கட்டணத்தை வந்து செலுத்த முடியாம போற சந்தர்ப்பத்தில் இவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜிம்ல இருக்கக்கூடிய டாய்லெட்டை வந்து கழுவணும் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனுக்கு வந்து இவர் தள்ளப்படுறாரு. அதனையும் பொறுத்து கொண்டு இவர் வந்து ஒரு பாடி பில்டர் ஆகணும்னு சொல்லி, அதாவது ஜான் சீனா அவர்கள் வந்து ஒரு பாடி பில்டர் ஆகணும்னு சொல்லி அந்த ஜிம்ல இருக்கக்கூடிய டாய்லெட்டையுமே வந்து கழுவுறாரு. இப்படி இருக்கிறனால காலப்போக்கில் அந்த ஜிம்ல வந்து தன்னுடைய தனித்திறமையை வளர்த்துக்கொண்டு தனக்கான அடையாளத்தை அங்கீகாரத்தை வளர்த்துக்கொண்டு இவர் அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் போட்டிகள்லையும் சர்வதேச போட்டிகள்லையுமே வந்து பல போட்டிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும் இவருக்கான சரியான ஒரு அடையாளம் அப்படில்லாட்டி சரியான ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்காம போயிருக்குது. போனதுக்கு பிறகு இவர் மனம் சோர்ந்துடாம தொடர்ந்து வந்து பல பயிற்சிகளை மேற்கொண்டிருந்தாலும் இவர் என்ன செய்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சரியான போதுமான வருமானம் இல்லாதனால அந்த ஜிம்லேயே வந்து தொடர்ந்து வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒர்க் பண்ணிட்டு இருக்க டைம்ல அங்க எதர்ச்சியா வந்த ஒரு நபர் வந்து இவரை பார்த்துட்டு, நீங்க இப்படியான சரியான உடல் கட்டமைப்பு கொண்டிருக்கீங்களே, ஏன் நீங்க ரெஸ்லிங் வந்து ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாரு. அப்பதான் ஜான் சீனா அவர்களுக்கு வந்து ஒரு யோசனை வந்திருக்குது. பல போட்டிகளை வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்துருக்கிறோம். அது மட்டும் இல்லாம என்னுடைய தந்தை வந்து ரெஸ்லிங்ல வந்து நடைபெறக்கூடிய போட்டிகளினுடைய போட்டியாளர்களுடைய பெயரை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. எனவே இப்படி இருக்கிற நிலையில இந்த போட்டியில ஏன் நம்ம பங்கு பெற்றக்கூடாதுன்னு சொல்லி அடுத்த கட்டமாக வந்து இவர் America வுக்கே திரும்பி வந்து அங்க வந்து இவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஸ்லிங் ஸ்கூல்ல சேர்ந்து இந்த ரெஸ்லிங் தொடர்பான விடயங்களை கற்றுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய ஆளுமையை வந்து வளர்த்துக் கொள்றாரு. வளர்த்து கொண்டதுக்கு பிறகு அடுத்த கட்டமாக வந்து கிட்டத்தட்ட பல வருடங்கள் முயற்சி செய்து இவருக்கான வாய்ப்பு 2001ஆம் ஆண்டு தான் கிடைக்குது. அதாவது உலகளாவிய ரீதியில வந்து பல குத்துச்சண்டை வீரர்கள் பிரபல்யமாக இருந்தாலும் 2001ஆம் ஆண்டு வந்து WWE அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போட்டிகளை வந்து ஒருங்கிணைப்பு செய்து நடத்தக்கூடிய அந்த மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய முகாமையாளருடைய கண்ணில் வந்து ஜான் சீனா அவர்கள் வந்து தென்படுறாரு. ஜான் சீனா அவர்களுக்கும் WWE அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேனேஜ்மெண்ட்க்கும் ஒரு உடன்படிக்கையை கைச்சாத்துடுறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நேரடியாக உங்களை வந்து இந்த போட்டிகளில் வந்து தொலைக்காட்சி மூலமாக வந்து காட்ட மாட்டோம். தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு வந்து விளையாடி வந்து சரியான விளையாட்ட வீரராக நீங்கள் அடையாளப்படுத்தப்பட்டால் மட்டும்தான் அடுத்த கட்டமாக நீங்கள் பங்கு பெறக்கூடிய போட்டிகளை வந்து நேரடியாக வந்து தொலைக்காட்சிகள் மூலமாக வந்து நாங்கள் ஒளிபரப்பு செய்வோம் அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கையை வந்து செய்கிறாங்க. எனவே இதற்கெல்லாம் ஒப்புக்கொண்டு 2001ஆம் ஆண்டு தன்னுடைய முதலாவது போட்டியில வந்து ஜான் சீனா அவர்கள் பங்கு பெறாரு. பங்கு பெற்றிருந்தாலும் அப்போது இருக்கக்கூடிய குத்துச்சண்டை வீரரோட வந்து பிரபல்யமான குத்துச்சண்டை வீரரோட பார்ட்டிசிபேட் பண்ணி இவர் முதலாவது போட்டியில தோல்வி அடைந்திருந்தாலும் அதற்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட WWEன்னு சொல்லக்கூடிய அந்த போட்டியில வந்து பங்கு பெற்றி 17 உலக சாதனைகளை பிடித்த ஒரு தனித்துவமான ஒரு கலைஞனாக வந்து ஜான் சீனா அவர்கள் வந்து திகழ்ந்திருக்கிறாரு. இப்படி இருக்கிற நிலை தான் கிட்டத்தட்ட 2001ல இருந்து இந்த 2025ஆம் ஆண்டு வரைக்கும் பல போட்டிகளில் பங்கு பெற்றிருந்தாலும் இடைக்கிடையே வந்து இவர் வந்து பல திரைப்படங்களையுமே வந்து நடித்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த போட்டியில வந்து இவர் பார்ட்டிசிபேட் பண்ணி தோல்வி அடைந்திருந்தாலும் இதற்கு இடைக்கட்டமாக வந்து பல போட்டிகளில் பங்கு பெற்றி WWE அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போட்டிகளில் அதிகளவான உலக சாதனைகளை படைத்த அதிகளவான ரசிகர்களை வைத்திருக்கின்ற ஒரு முக்கியமான வீரராக வந்து இந்த ஜான் சீனா அவர்கள் இன்றளவிலும் உலகளாவிய ரீதியில வந்து ஒரு பிரபல்யமான நபராக வந்து பேசப்படுறாரு. இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விடயத்தை சொல்லி ஆகணும். ஜான் சீனா அவர்கள் வெறுமனே ஒரு குத்துச்சண்டை வீரராக மாத்திரமல்லாம கிட்டத்தட்ட உலகளாவிய ரீதியில 630க்கும் மேற்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், அதே போன்று இதய நோயால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து தன்னுடைய வரக்கூடிய அந்த வருமானத்தை வைத்து அவர்களை வந்து சரியான முறையான சிகிச்சையுமே வழங்கி அவர்களுடைய ஆசைகளையுமே வந்து நிறைவேற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதாபிமானமிக்க கலைஞராக வந்து மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலைஞராக வந்து ஜான் சீனா அவர்கள் வந்து திகழ்ந்திருக்கிறாரு. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் உண்மையிலேயே ஜான் சீனா அவர்களுடைய வரலாற்றை நம்ம திரும்பி பார்க்கிற சந்தர்ப்பத்துல எல்லாத்துக்குமே இப்படியான ஒரு சந்தர்ப்பம் வந்து அமைந்திராது. அதாவது மக்களால் விரும்பப்படுகின்ற ஒரு கலைஞன் இன்றைய தினம் இந்த WWE போட்டியிலிருந்து பல அதாவது மல்யுத்த போட்டிகளிலிருந்து உத்தியோகபூர்வமாக விடைபெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்குது. குறிப்பாக இவர் வந்து இந்த WWE போட்டியில இதற்கு முன்னர் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க, அதே போன்று இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து இன்றைய தினம் இவருக்கான பிரியாவிடையை வந்து வழங்கி இந்த அரங்கிலிருந்து இவரை வந்து அனுப்பி வைத்திருக்கிறாங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான ஸ்டோரியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். எனவே இந்த ஜான் சீனா அவர்களை பற்றி தெரியாதவங்க அப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.